வணக்கம், இது பேச்சுரிமை அதிகாரம். அன்பான தமிழ் சொந்தங்களே, தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு ஆவண கொலை நடந்திருக்கிறது. நாம் தமிழக மண்ணை சமூக நீதி மண், திராவிட மண் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டே போகிறோம். ஆனால் இந்த தமிழகத்தில் வட மாவட்டத்தை போல ஆவண கொலை ஆங்காங்கே நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த ஆவண கொலையை தமிழக அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. விடுதலை கட்சிகள் சார்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி எம்எல்ஏ சட்டமன்றத்தில் அடிக்கடி குரல் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த ஆவண கொலைக்கு எதிராக சட்டம் இயற்ற வேண்டும் என்று. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சியின் பொதுச் செயலாளர் அண்ணன் சிந்தனை வளவன் அவர்கள், சிந்தனை செல்வன் அவர்கள், ஆளூர் ஷா நவாஸ் அவர்கள், பனையூர் பாபு அவர்கள், எஸ் எஸ் பாலாஜி அவர்கள், இவர்கள் எல்லாம் ஒற்றை குரலாக ஆவண கொலைக்கு எதிராக சட்டம் இயற்ற வேண்டும் என்பதுதான் அவர்களின் பல நாள் கோரிக்கை. ஆனால் தமிழக அரசு செவி கொடுத்து கேட்பதில்லை. தமிழக முதல்வர் என்ன சொல்றாருன்னா, ஆவண கொலைக்கு எதிராக சட்டம் தேவையில்லை, இருக்கின்ற சட்டத்தை வைத்தே ஒடுக்கி விடலாம் என்று கூறுகிறார். ஆனாலும் விடுதலை சிறுத்தைகள் எம்எல்ஏக்கள் இல்லை இல்லை, நீங்கள் ஆவண கொலைக்கு எதிராக தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று போராடி வருகிறார்கள். இந்த நிலையில்தான் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு ஆவண கொலை அரங்கேறி இருக்கிறது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தம்பி கவின் அவர்கள் பத்தாவது படிக்கு ஒன்பதாவது பத்தாவது படிக்கின்ற நேரத்திலிருந்தே அந்த பெண்ணுடன் தொடர்பு இருந்திருந்து இருந்திருக்குது. காலத்து காதலித்து இருந்திருக்கிறார்கள். அப்பொழுது பத்தாவது படித்து பதினொன்னாவது படித்து பன்னெண்டாவது முடித்து பின்பு காலேஜ் போயும் இவர்கள் தொடர்பு நீண்டி கொண்டே இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பத்து ஆண்டுகளாக இவர்கள் காதலித்து வந்திருக்கிறார்கள். இவர்கள் காதல் தம்பி கவின் வீட்டுக்கும் தெரிந்திருக்கிறது. அதே போல இவர் காதலித்த பெண் வீட்டாருக்கும் தெரிந்திருக்கிறது. இப்படி தெரிந்திருக்கும் வேளையில் தான் இவர்கள் வந்து காதலித்து வந்திருக்கிறார்கள். அப்படி இவர் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு ஒரு ஐடி கம்பெனியிலே அவர் வேலைக்கு சென்று விடுகிறார். இந்த பாப்பா வந்து திருநெல்வேலியில ஒரு நர்சிங் வேலை, இவர் நர்சிங் படிச்சுட்டு இவங்க ஒரு ஹாஸ்பிட்டலில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி இவர்கள் காதல் ஃபோன்ல வாங்க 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 வாங்க. இது போன்ற ஆவண கொலையை தடுப்பதற்கு உடனடியாக மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து ஒரு சட்டத்தை கொண்டுட்டு வந்தாதான் மக்கள் வந்து நிம்மதியாக வாழ முடியும். இப்போ ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலித்து திருமணம் பண்ண முடியல பாருங்க. இப்போ அந்த பொண்ணுடைய அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்து திருநெல்வேலியில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐயா இருக்கிறாங்க. அப்போ எஸ்ஐயா இருக்கும்போது அவர்களுடைய தூண்டுதலின் பெயரில் தான் இந்த தம்பி சுர்ஜித் இருக்கிறாருல்ல, இப்போ அந்த பொண்ணுடைய அண்ணன் பேர் தான் சுர்ஜித். அப்போ அந்த கொலை செய்யப்பட்ட அந்த இறந்து போன நபர் பேர் தான், அவர் பேர் என்ன, சரி சொல்கிறேன். இப்போ இந்த சுர்ஜித் தான் வந்து அந்த தம்பியை வந்து வெட்டி இருக்கிறாப்புல. இது என்ன மாதிரியான ஒரு மனநிலை சொல்லு? இப்போ காதலிச்சிருக்கிறாங்க. காதலிச்சிருக்கும் போது அந்த பொண்ணுடைய வீட்டில் சொல்லியிருக்காங்க பொழுது, எப்படியும் சொல்லியிருப்பாங்க அந்த பையன் அந்த பையனை விட்டுரு அப்படின்னு. ஆனால் அந்த பொண்ணு வந்து அப்படியெல்லாம் விட்டுற முடியாது, ஏன்னா பையன் வந்து ஒரு கம்பெனியில் வந்து வேலை பார்க்குறாப்புல, மாதம் ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாப்புல, எப்படி அதுவும் அதோட இல்லாமல் பத்து வருஷமாக வந்து ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து லவ் பண்ணியிருக்காங்க. அப்படி எப்படி விட்டுற முடியும்? அதை போல் அதனால் எப்படியாவது சரி நாங்கள் இந்த கல்யாணத்துக்கு வந்து ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணோட பேசி எப்படியாவது அந்த பையனை வரவை அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பியை வந்து வர வச்சு வர வச்சு உங்க கூட பேசணும்னு சொல்லிட்டு அழகாக பைக்கில் கூட்டிகிட்டு போயிட்டு கண்ணில் மிளகா பொடியை போட்டு இதை போல் அந்த தம்பியை வந்து வெட்டியிருக்காங்க. வெட்டி கொலை பண்ணிட்டு அந்த தம்பி அந்த சுர்ஜித் என்ன சொல்கிறான்னா, இப்பயாவது எங்கள் அம்மா வந்து நிம்மதியாக இருப்பாங்க, எங்கள் அப்பா அம்மா நிம்மதியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறான். அப்போ இதுக்கு இடையில என்ன இருக்குது?
இது என்ன காக்கி சட்டையா இல்லை சாதி சட்டையா? நீங்கள் காக்கி சட்டையை போட்ட பிறகு உங்களுக்கு என்ன சாதி இருக்கு, உங்களுக்கு என்ன மதம் இருக்கு? சட்டத்தை தான் நீங்க பார்க்கணும், மக்களை தான் நீங்க பார்க்கணும். அப்படி நீங்களே காக்கி சட்டையை போட்டுக்கிட்டு நீங்களே சாதிக்கு ஆதரவாக களம் இறங்கி ஒருத்தவரை வந்து வெட்டுறீங்கன்னா அப்போ உங்களுடைய மனநிலை என்ன இருக்கும்? அப்ப நீங்க மக்களுக்கு என்ன நீதியை நீங்க பெற்றுக் கொடுப்பீங்க? உங்களை எப்படி மக்கள் வந்து நம்ப முடியும் சொல்லுங்க? இப்ப அநியாயமாக ஒரு உயிரை போயிடுச்சு, ஆவண கொலை நடந்திருக்குது. இப்ப அந்த இந்த பையனுடைய இவனும் இறந்து போயிட்டார், இவனுடைய வாழ்க்கையும் போச்சு. அதே போல வெட்டப்பட்ட சுர்ஜித்தின் வாழ்க்கையும் போச்சு. ஒரு பையனை பெத்து வளர்த்து அவரை படிக்க வைக்கிறதுக்கு எவ்வளவு சிரமப்பட்டிருப்பீங்க. சாதாரணமாக அவன் மண்டையில சாதி புத்தியை ஏத்தி ஒருவனை வெட்ட சொல்றீங்கன்னா உங்களுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்? நீங்க என்ன நினைச்சிருக்கீங்க? எப்படியும் நம்ம ரெண்டு பேரும் போலீஸு, எப்படியா இருந்தாலும் நம்ம பையனை கொண்டுட்டு வந்துடலாம் வெளியே அப்படின்ற ஒரு மனநிலை தானே உங்களுக்கு? சொல்லுங்க. இதெல்லாம் முற்றிலும் தவறு. இது போன்ற ஆவண கொலையை தமிழ்நாடு அரசு ஆதரிக்க கூடாது. ஏன் நீங்க ஆதரிக்கிறீங்கன்னு சொன்னா, சட்டசபையில விடுதலை சிறுத்தை கட்சியின் எம்எல்ஏக்கள் அடிக்கடி பேசுவது ஆவண கொலைக்கு எதிராக ஒரு சட்டத்தை ஏற்ற வேண்டும் சொல்றாங்க. ஆனா அதை நீங்க ஏற்க மறுக்கிறீங்க. இப்ப இதுல இருந்து என்ன சொல்லுது தெரியுது? திமுக அரசு ஆவண கொலையை ஏற்கிறீங்களா இல்ல நீங்க மறுக்கிறீங்களா? அப்ப ஆவண கொலையை நீங்க ஆதரிக்கிறதா தானே அர்த்தம். அப்ப நீங்க ஆதரிக்கலைன்னா ஆவண கொலைக்கு எதிராக சட்டத்தை கொண்டு வரணுமா இல்லையா? ஆனா நீங்க கொண்டு வர மாட்டிருக்கீங்க. அப்ப இந்த ஆவண கொலையை நீங்க வந்து ஏற்கிறீங்க. முதலமைச்சர் உடனடியாக இதுல கவனத்தில் கொண்டு ஆவண கொலைக்கு எதிராக சட்டத்தை கொண்டு வரணும். அதே போல மத்திய அரசும் இதில் தலையிட்டு உடனடியாக ஆவண கொலைக்கு ஒரு சட்டத்தை கொண்டுட்டு வரணும். நாடாளுமன்றத்தில் கொண்டுட்டு வந்தாதான் இதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்று கேட்டுக்கொண்டு, தமிழக அரசு நாங்கள் வந்து சமூக நீதி அரசு, திராவிட மாடல் அரசு என்று சொல்லிக்கொள்ளும் தமி தமிழக அரசு உடனடியாக இந்த ஆவண கொலைக்கு ஒரு சட்டத்தை ஏற்றி தீர்வு காண என்று வேண்டும் என்று அன்போடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆவண கொலையால் மரணமடைந்த தோழர் கவின் அவர்களுக்கு பேச்சுரிமை அதிகாரம் சார்பாக வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தம்பி கவின் அவர்களின் ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். தமிழக அரசு இதோட கவின் மரணத்தை அடுத்த மரணம் இல்லாமல் இருக்க ஆவண கொலையை சட்டமாக இயற்ற வேண்டும். கவின் கொலையே கடைசியும் முதலுமாக இருக்க வேண்டும். இனி ஆவண கொலை தமிழ்நாட்டில் நடக்காமல் இருக்க வேண்டுமென்றால் தமிழக அரசு உடனடியாக ஆவண கொலைக்கு எதிராக சட்டத்தை இயற்றி சமூக நீதி என்ற அரசை காப்பாற்றிட வேண்டும். இது ஒரு வேண்டுகோள். தம்பி கவினுடைய கொலையே முதலும் கடைசியாக இருக்கட்டும். ஆவண கொலை இதோட அழியட்டும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு முறை மரணித்த ஆவண கொலையால் மரணித்த தம்பி கவின் அவர்களுக்கு பேச்சுரிமை அதிகாரம் வீர வணக்கம், வீர வணக்கம், செம்மார்ந்த வீர வணக்கம்.